மிருகசீஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? இந்த தமிழ் புத்தாண்டின் துவக்கமே செவ்வாயின் நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரத்துடன் உங்களுக்கு ஆரம்பிக்கின்றது. மே மாதம் வரை குருவின் சஞ்சாரம் உங்கள் நட்சத்திரத்துக்கு சாதகமாக இல்லை. நீங்கள் ரிஷபராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிகமான நெருக்கடிகள் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் துவங்கும் யோகம் போன்றவை ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் அமையும். பொதுவாக மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உருவாகும். வியாபாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகவே இருக்கும். செய்யும் தொழிலில் புதிய யுக்திகளை ஏற்படுத்தி உங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து விடுவீர்கள். தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ள நெருக்கடிகள் எல்லாமே தீரும். மேலதிகாரிகளின் பாராட்டுதல்கள், ஒத்துழைப்பு போன்றவை அதிகமாகவே கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், அனுகூலமான இடப்பெயர்ச்சி, விரும்பிய பதவி உயர்வு போன்றவை ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை சிலருக்கு ஏற்படும். சிலர் அரசு வேலையில் இருந்து ஓய்வு பெறுவார்கள். மத்தியம வயதை கடந்தவர்களுக்கு VRS போன்றவை கிடைக்கும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கடின உழைப்பின் மூலமாகவே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும்போது மிகவும் கவனத்துடன் செயல்படவும். குறிப்பாக குருவினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் வரையிலும், அதன் பிறகு நவம்பர் முதல் ஆண்டு முடியும் வரை மிகவும் சாதகமாகவே உள்ளது.